தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே கினி பிசாவு நாட்டிற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கினி பிசாவு நாடு என்பது மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இது ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள மிக சிறிய நாடுகளில் ஒன்றாகும். இதனுடைய தலைநகர் பிசாவு. இதனுடைய ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்நாட்டிலே தேவனுடைய ஆளுகை உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த கினியா பிசாவு என்பது 8 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தன்னாட்சி துறையாக இது செயல்பட்டு கொண்டு வருகிறது. இங்குள்ள மதமானது 57% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், 36% இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். மற்ற பாரம்பரிய நம்பிக்கை கொண்டவர்கள் 3, மதம் இல்லை என்பவர்கள் 3%, மற்றவர்கள் 1% இருக்கிறார்கள். இந்நாட்டிலே கினியா பிசாவின் மீது கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வளருகிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, கினியா பிசாவு நாட்டுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளிலே கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டிலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாட்டிலேயும் கூட சுவாமி 3ல் 2 பகுதி ஆண்டவரே அப்பா வறுமை கோட்டுக்கிலே ஆண்டவரே கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம் பேர் இந்த நாட்டிலே உண்டு சுவாமி. கர்த்தர் மனமிறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் இம்மக்களை ரட்சித்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த மக்களை கர்த்தர் ஆசீர்வதித்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த மக்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாய் உமக்கென்று சாட்சி உள்ளவர்களாய் இந்நாட்டின் மக்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவமில்லாத வாழ்க்கை வாழ, பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாடு ஆனது ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள நாடாய் இருக்கட்டும் ஆண்டவரே. இவர்களுடைய நாமங்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை அறிகிற அறிவில் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களும் வாழட்டும், ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படட்டும். மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.